வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்னத்தை பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான டாபிக், முக்கியமான நாள். அதாவது 26 குடியரசு தினம் மாதிரி, இப்படி ஒவ்வொரு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் மாதிரி ஒரு முக்கியமான நாளை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளாக இருக்க போகுது ஜனவரி 23. அது என்னங்க ஜனவரி 23 அப்படி என்னங்க நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 23 தேதி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அரசியலும் சினிமாவிலும் சரி ஒரு முக்கியத்துவமான நாளாக குறிக்கப்பட்டிருக்கு. நாள் குறிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். முதல் அரசியலை பார்த்துருவோம். அரசியலை பொறுத்த வரைக்கும் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு எல்லாருமே தயாராகிட்டாங்க. 2026 தேர்தல் வாழ்வா சாவா பிரச்சனை தான் அதிமுகவும் திமுகவும் இருக்குது. எப்படியாவது வெற்றிக்கனியை பறிக்க வேண்டும் முதல் முறையாக தவெகவும் இறங்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. ஜனவரி முடிய போது மார்ச் ஏப்ரல் தான். ஏப்ரல் செகண்ட் வீக்கில் எலெக்ஷன் வந்துடும். ஸோ 1.5 மாதம் தான் கணக்கில் சொல்லலாம். அந்த வகையில் இந்த தேர்தலை கைப்பற்றி தீரணுங்கிற முதல்ல எல்லா கட்சிகளும் தீர்மானிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ரைட், பாயிண்ட்டுக்கு வருவோம். 23ஆம் தேதி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 23ஆம் தேதி தான் அதிமுக பாஜக கூட்டணியில் புதிய கட்சிகள் வந்து சேர போகிறாங்க. யாரெல்லாம் இருக்க போகிறாங்க ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட போகிறாங்க. பிரதமர் மோடி வந்து பங்கேற்க போகிறாரு. மதுராந்தகம் நடத்துகிற கூட்டத்தில் இந்த கூட்டம் நடக்க போகுது. சரி, இந்த கூட்டத்தில் என்னெல்லாம் பேச போகிறாங்க பார்த்தீங்கன்னா, மதுராந்தகத்தில் பிரதமர் பங்கேற்கும் கூட்டத்துக்கு சிறப்பான ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரதமர் மற்றும் மத்திய மந்திரிகளாக பங்கேற்காங்க. தமிழகத்திலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கார், ஜி.கே. வாசன் பங்கேற்கார், அன்புமணி ராமதாஸ் பங்கேற்கார். ராமதாஸ் அவர்கள் பங்கேற்பார்களான்னு தெரியல. அவங்கள கூட்டணி கொண்டு வருவதற்கான முயற்சியும் பேச்சுவார்த்தையில் இருக்குது. அதுமாதிரி தேமுதிகட்டையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களும் கூட்டணியில் வரலாம் என்ற தகவல் இருக்குது. டிடிவி தினகரனும் வரலாம் என்ற தகவல் இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் மேடையில் யாரெல்லாம் இருப்பா நமக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அன்புமணி ரெடி ஆகிட்டாரு, எடப்பாடி ரெடி ஆகிட்டாரு. வந்து மேடையில் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் மற்றும் நிர்வாகிகள்லாம் பங்கேற்க போகிறாங்க. அமமுக தலைவர் டிடிவி தினகரன் பங்கேற்க வாய்ப்பு இருக்குது. தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பங்கேற்பாங்களா, டாக்டர் ராமதாஸ் பங்கேற்பாங்க, ஒரு கேள்விக்குறியான விஷயம். இதுக்கு தான் வந்து கேள்வி கேட்ட போது என்ன சொன்னாங்கன்னா, 23ஆம் தேதி மேடைக்கு வாங்க உங்களுக்கு தெரியும்னாங்க. ஸோ அந்த 23ஆம் தேதிக்குள்ள எல்லா பாயிண்டுகளையும் முடிப்பதற்கான பணிகளை பாஜக ஈடுபட்டிருக்குன்னு சொல்லலாம். அதனால் கூட்டணி கட்சி தலைவர்கிட்டையும் வரக்கூடிய தலைவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. யார் யார் வருவாங்கிறது 23ஆம் தேதி தெரியும். இதுதான் 23 பெரிய டாப்பிக்காக இருக்கும். கூட்டணி தொகுதி பங்கீடு விவரங்களை முழுமையாக பாஜக கூட்டணி அறிவிக்க போகிறாங்க இந்த 23ஆம் தேதி. ஓகே, சரி, சினிமாவுக்கு வருவோம். சினிமாவில் பார்த்தீங்கன்னா வந்து 23ஆம் தேதி என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, தல தளபதி போட்டி ஆரம்பிக்க போகிறாங்க. விஜயோடைய தெறி படமும் சரி, அஜித்தோடைய பழைய மங்காத்தா படமும் சரி, ரெண்டு படங்களும் வந்து கிராஷில் விட போகிறாங்க. அதை தேர்தலுக்கு முன்னால் நடக்கக்கூடிய ஒரு கிராஷாக இது இருக்கும் சொல்கிறாங்க. அஜித் விஜய் மோதலுக்கான பதமாக இருக்கும். ஸோ அரசியலும் சரி சினிமாவும் சரி இந்த 23ஆம் தேதியை குறி வச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.